டாக்டர், இந்த மரகத கல்னு சொல்லும்போது இளைஞர்கள் வந்து ரொம்ப விருப்பமாக அணிவாங்க. அவர்கள் அணியும் போது எந்த வகையான ஒரு கற்கள் அணிகிறது? அதாவது சிறிய கற்களா, பெரிய கற்களா, எந்த வடிவத்தில் எப்படியெல்லாம் அணிஞ்சால் சிறப்பாக இருக்கும்?
பொதுவாகவே இந்த ரத்தினங்களுக்கு வந்து எல்லா ரத்தினங்களுக்கும் ஒரு குறிப்பிட்ட எடை இருக்கிறதுங்க. ஆனால் என்னுடைய அனுபவத்தில் நான் பார்த்தா இந்த ரத்தினங்கள் வந்து எவ்வளோ பெருசாக இருக்கிறது அப்படின்றத விட அது எந்த அளவுக்கு திண்மையாக இருக்கிறது, எவ்வளோ சுத்தமாக இருக்கிறது அப்படின்றத நம்ம பார்க்கணும். ஒன்று. இரண்டாவது, இந்த மரகதத்தில் கண்டிப்பாக நூறு சதவீதம் நீரோட்டங்கள் இருக்கணும். நீரோட்டம் இருக்கும், இல்லைன்னா அது கண்ணாடி கல் அப்படின்னு சொல்லப்படும்.
எப்படி கண்டுபிடிப்பீங்க?
அது அது நன்னா நன்றாக நம்மளுடைய சாதாரண கண்ணாலேயே அதை பார்த்துட முடியும். நீர் திவலைகள் இருக்கக்கூடியதாக இருக்கணும். நல்ல நீரோட்டம் உள்ள மரகதங்களாக இருந்தால் எந்த ரத்தமாக இருந்தாலும் நீரோட்டம் இருக்கணும். வைரத்தை தவிர வைரத்தில் வந்து ரொம்ப திண்மையானதாக சுத்தமானதாக இருக்கும். அது கூட நம்ம வந்து அந்த நுண்பெருக்கி மூலமாக பார்க்கக்கூடிய வேலையில் அதுலேயும் நம்மளால் நீரோட்டங்களை கண்டிப்பாக பார்க்க முடியும். அதனால் சிறிய ரத்தினம் ஒரு மரகதம் அணியிறாங்கன்னா ஒரு இரண்டு கேரட் எடையே வந்து இளைஞர்களுக்கு ஏற்புடையதாக, ரொம்ப பெரிய ரத்தினமெல்லாம் அணியக்கூடிய ஒரு சூழ்நிலை இப்போ இல்லை நமக்கு. இந்த மரகதத்தை வந்து சில பேர் நினைக்கிறாங்க தங்கத்தில் தான் கட்டி அணியுமான்னு. இல்லைங்க, மரகதம் அணிவதற்கு இன்னொரு வாய்ப்பு இருக்குது. வெள்ளியில் கட்டி அணியலாம். வெள்ளி மோதிரத்தோடு இந்த மரகத கற்கள் அப்படின்னா நீங்கள் வந்து உங்களுடைய செலவுகளை அதிகமாக குறைச்சிறீங்க. இப்போ ஒரு ஏறக்குறைய ஒரு ரெண்டு பவுன் பதினாறு கிராமில் நீங்கள் வந்து தங்கத்தில் மோதிரம் செஞ்சீங்கன்னா அதுவே உங்களுக்கு ஐயாயிரம் ரிங்கிட்டுக்கிட்ட வந்துடும். அதனுடைய தொழிலியல் கட்டணம் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஐந்து ஆறாயிரம் ரிங்கிட்டு போயிடும். இதை நீங்கள் அப்படியே குறைக்கிறதுக்கு வெறும் கல்லை வாங்கி வெள்ளியில் கட்டினீங்கன்னா அது ஒரு சாதாரண விலையிலேயே நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இப்படி இரண்டு கேரட் எடையுடையது சிறந்ததாக இருக்கும். பெண்களாக இருந்தால் ஒரு கேரட் எடை கூட இருக்கும். இதை அணிந்து பார்க்குறீங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கிறது. அதுக்கு பிறகு இன்னொரு பெரிய கல்லாக நீங்கள் உங்கள்கிட்ட வசதி வாய்ப்பு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நீங்கள் வாங்கி வாங்கி அணிந்து கொள்ளலாம். அது ஒரு சிறந்த பலனாக இருக்கும். அதே போல் இந்த ரத்தினங்களை வந்து பாதுகாக்கிறது ரொம்ப மிக முக்கியங்க. இப்போ மோதிரங்களை வந்து கீழே தவற விடாமல், ஏன்னா மோ இந்த மாதிரி மரகதம்லாம் கீழே விழுந்தால் தெரிச்சிடும். அதனால் அதை ரொம்ப ப பத்திரமாக பாதுகாக்கணும். வீட்டில் கூட நம்ம வந்து ரத்தினங்களை வந்து வைக்கிறதுக்கு பிரமிட்டுக்குள்ளே உள்ளே வைத்தால் அதனுடைய சக்தி வந்து இன்னும் அதிகப்படும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. அது உண்மையும் கூட. ஏறக்குறைய முப்பது ஆண்டுகளுக்கு மேலே நான் அதை வைத்து அணிந்து பார்க்குறேன். அதீதமான ஒரு வெற்றியை என்னால் அடைய முடிகிறது. இந்த ரத்தினங்களை இந்த பிரமிடுக்குள்ளே வைக்கக்கூடிய வேலையில் அதனுடைய சக்தி மிகப்படுத்தப்படுகிறது. அது ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதனால் அதை முயற்சி பண்ணலாம் எல்லாரும்.